குருத்தோலை ஞாயிறு. அன்பானவர்களே, இயேசு கழுதையின் மேல் பவனியாக வந்தார். மக்கள் அனைவரும் வழியிலே குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று கூறி சத்தமிட்டார்கள். மார்க்கு பதினொன்று ஒன்று பதினொன்று வசனம் வரை வாசித்து பாருங்கள் தேவ பிள்ளைகளே. குழந்தை பாலகர் வாயினால் துதி உண்டாகும் செய்தீர் என்று மத்தேயு இருபத்தி ஒன்று பதினாறு வசனம் கூறுகிறது. பவனி செல்கின்றார் ராஜா, நாம் பாடி புகழ்வோம் நேசா. அவதனிலே மரிமேல் ஏறி பவனி செல்கின்றார் ராஜா. குட்டி நானையா கழுதை குட்டி நானையா, இயேசுராஜன் ஏறி செல்லும் குட்டி நானையா. இயேசுராஜன் செல்கையில் ஓசன்னா துணி கேட்குதே, துள்ளி துள்ளி ஓடி வருவேன் நான், எந்தன் உள்ளம் பொங்குதே. அன்பானவர்களே, நாமும் கூட சிறுவயதில் குருத்தோலை ஞாயிறில் ஓலைகளை பிடித்துக் கொண்டு பாடல் பாடி பவனி செல்வோம். அந்த நாளை நமக்கு தேவன் தந்தார். அதுதான் குருத்தோலை ஞாயிறு. ஓசன்னா என்று கூறி ஆண்டவரின் நாமத்தை போற்றுவோம், பாடி துதிப்போம், மகிமைப்படுத்துவோம், ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், அல்லேலுயா.